ஒக்லகோமா பள்ளிகளின் மாநில தலைவர் ரியான் வால்டஸ் பரிசுத்த வேதாகமத்தை மாநிலம் முழுவதிலும் உள்ள அனைத்து பள்ளிகளிலும் கற்பிக்க வேண்டும் என அதிரடியாக உத்தரவிட்டுள்ளார். மேலும் பரிசுத்த வேதாகமத்தை கற்றுக் கொடுக்க மறுக்கும் ஆசிரியர்களின் உரிமம் ரத்து செய்யப்படும் எனவும் அதிர்ச்சியூட்டும் அறிவிப்பை வெளியிட்டுள்ளார்.
We will be issuing a memo today that every school district will adhere to, which is that every teacher, every classroom in the state will have a Bible in the classroom and will be teaching from the Bible in the classroom. The Bible is a necessary historical document.
ஐக்கிய அமெரிக்க மாநிலங்களில் ஒன்றான ஒக்லகோமாவில் பள்ளி கல்வித்துறையின் மாநில தலைவராக உள்ள ரியான் வால்டர்ஸ் பரிசுத்த வேதாகமத்தை அனைத்து வகுப்புகளிலும் அவரவர் வயதிற்கேற்ப கற்றுக் கொடுக்க வேண்டும் என புதிய வழிகாட்டு நெறிமுறையை வெளியிட்டுள்ளார். இதன் முதற்கட்டமாக கிங் ஜேம்ஸ் மொழிபெயர்ப்பின் 55,000 பரிசுத்த வேதாகமங்கள் பள்ளிகளுக்கும் வழங்கப்பட்டு வழக்கமான பாடத்திட்டத்தில் மிக முக்கிய பாடமாக இணைக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க ஐக்கிய தேசத்தில் ஒக்லகோமா மாநிலத்தில் இந்த அறிவிப்பானது பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. எனினும் மதம் சார்ந்த சில அமைப்புகள் இதற்கு கண்டனம் தெரிவித்துள்ளது. ஆயினும் மாநில தலைவரின் உறுதியான அரசாணைக்கிணங்க புதிய வழிகாட்டுதல் பள்ளிகளில் நடைமுறைப்படுத்தப்படுகிறது. 2024-2025 கல்வியாண்டிலிருந்து பைபிளின் வரலாறு மற்றும் இலக்கிய மதிப்பை பற்றி கற்பிக்க வேண்டும். மேலும் அனைத்து வகுப்பறைகளிலும் 10 கட்டளைகள், சுதந்திர பிரகடனம் மற்றும் அமெரிக்க அரசியலமைப்பு ஆகியவற்றின் நகலை வைத்திருக்க வேண்டும் என்ற விதியையும் அரசாணை குறிப்பில் குறிப்பிட்டுள்ளார். பல்வேறு தேசத்தை சேர்ந்த சில அமைப்புகள் இதற்கு கடுமையான கண்டனத்தை தெரிவிக்கவே பள்ளி கல்வித்துறையின் மாநில தலைவர் வால்டர்ஸ், இது எங்கள் தேசம், அதன் கலாச்சாரம், அதன் அஸ்திவாரத்தை புரிந்து கொள்வதற்கு சூழலுக்கு ஏற்றவாறு எங்கள் மாணவர்கள் இருப்பதை உறுதி செய்ய ஒக்லகோமாவில் உள்ள ஒவ்வொரு மாணவருக்கும் அதன் வரலாறு, கலாச்சாரம் மற்றும் இலக்கிய சூழலில் வேதாகமம் கற்பிக்கப்படும் என்று தெரிவித்துள்ளார். ஆம், பரிசுத்த வேதாகமம் கிறிஸ்தவர்களின் வேதாகமம் அல்ல, முழு மனுக்குலத்தின் வேதாகமம். பரிசுத்தத்தையும் வாழ்க்கை நெறிமுறைகளையும் ஒழுக்கத்தையும் கற்றுத்தரும் பரிசுத்த வேதாகமத்தை தன் இளம் வயது முதல் வாசித்து பழகும் மாணவர்கள் எதிர்காலத்தில் தூய்மையுள்ள சந்ததியாக, ஆக்கப்பூர்வமான தலைமுறையாக மாறுவதில் எந்த சந்தேகமும் இல்லை என சமூக வலைதளங்களில் மக்கள் தங்கள் கருத்துக்களை பகிர்ந்த வண்ணம் உள்ளனர். இந்த அற்புதமான செய்தியை உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். தேவனை துதியுங்கள். உங்கள் கருத்துக்களை கருத்துரை பக்கத்தில் பதிவு செய்ய மறந்துவிட வேண்டாம். நன்றி.
We will be issuing a memo today that every school district will adhere to, which is that every teacher, every classroom in the state will have a Bible in the classroom and will be teaching from the Bible in the classroom. The Bible is a necessary historical document.